Chinnaraja sir. Chinnaraja sir. Senthilkumar sir. Satish Kumar sir. Gokul sir. Santosh Kumar sir. Thank you, sir.
சென்ற பாதை கடுமையானதாக இருந்தால்தான் வெற்றி சரித்திரமாக இருக்கும். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால்தான் நீ உன் இலக்கை அடைவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நிரூபித்த நம் மாணவர்கள் பாராட்டும் தருணம் இது.
Vijayalakshmi Soundari special branch அசிஸ்டண்ட்டாக செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்க இன்றைக்கி சென்னையில் வந்துட்டு லீவ் இல்லை அப்படிங்கிறதுனால அவருடைய தந்தையார் வந்திருக்காங்க. கொஞ்சம் விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வினிதா கே வந்திருக்கீங்களா? வினிதா, வினிதா. செந்தமிழ் பாவை வாங்க. செந்தமிழ் பாவை. சண்முகப்பிரியா. செந்தமிழ் பாவை ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் அசிஸ்டண்ட்டாக தேர்வாயிருக்காங்க. அடுத்தது Shanmugapriya, assistant rural development Tiruppur. Preethi K. Preethi இருக்கீங்களா? Preethi. Vijayalakshmi, assistant inspector local fund audit.
Vijayalakshmi, assistant inspector local fund audit. Dineswaran, senior inspector of cooperative societies. வெற்றி பெற்றவர்களுக்கு நல்ல பலத்த கரவொலி கொடுங்க. தரணீஸ்வரன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காரு, குரூப் 2A பதவியில் பணியில். முனுசாமி இருக்கீங்களா? Munusamy. Manikandan S, Manikandan S, Manikandan S வாங்க. மணிகண்டன் எஸ் டெக்னிக்கல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காரு Manikandan. Remadarshini, Remadarshini medical and rural health டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காங்க. Vimal Kumar employment and training டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காங்க. Siva medical and rural health டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காரு Siva. Vannimalar medical and rural health டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காங்க. Sukanya R, Sukanya junior cooperative auditor. Sukanya இவங்களோட சிஸ்டரும் நம்ம அகாடமியில் படித்தாங்க. போன பேட்சில் வந்து 2019 பேட்சில் குரூப் 2ல சர்வீஸ் வாங்கினாங்க. அதை தொடர்ந்து அவர் வீரமணி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காரு. எழில் என்சிசி டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காரு. Pradeepa, Pradeepa junior cooperative auditor. Kavitha, N Kavitha junior cooperative auditor. Kavi Nilavu, Kavi Nilavu junior cooperative auditor. Kausalya இருக்கீங்களா? கௌசல்யா வாங்க வாங்க, கௌசல்யா வாங்க. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காங்க. அடுத்தது Jagadeeswari junior cooperative auditor. Kiruthika, Kiruthika highways department.
Saravanan, Theni Saravanan, junior cooperative auditor. I think Udumalpet Saravanan நினைக்கிறேன். ஓகே. பாக்கியலட்சுமி சரி, எக்ஸர்வீஸ் சரவணன் வாங்க. எக்ஸர்வீஸ் சரண்யா, சரண்யா இருக்கீங்களா? வாங்க சரண்யா. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டண்டாக தேர்வாயிருக்காங்க. வாங்க Saranya. Vishnupriya, junior cooperative auditor. Selvadharani, Selvadharani. Ilavarasan, Ilavarasan வாங்க, junior cooperative auditor. Bhaskar, Bhaskar வாங்க, ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர். ராஜேஸ்வரி இருக்கீங்களா? Rajeswari, R Rajeswari. Arulmozhi, Arulmozhi, junior cooperative auditor. Okay, Arulmozhi வாங்க. ஆகுதுங்க. ஃபேக்கல்டிஸ் அனைவருமே நம்ம ஹானர் பண்ணோம். அதில் ஒரு ஃபேக்கல்ட்டி பேர் கிருத்திகா. இப்போ அவங்க மும்பையில் செட்டில்டு அப்படிங்கிறதுனால அவங்க வர முடியல. அவங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. வாங்க, welcome. அவருக்கான விருதை அவருடைய தாய் தந்தையர் பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கின்றேன். இந்த மெயின்ஸ் பேட்ச், போன மெயின்ஸ் பேட்ச், இந்த ரெண்டு பேட்ச்லையுமே ரிசல்ட்டில் வந்துட்டு உங்கள் பெண்ணுடைய பங்களிப்பு மிக முக்கியமான பங்களிப்புங்க.
வனிதா இருக்கீங்களா? வனிதா. ஓகே, தமிழரசன் வாங்க, தமிழரசன் வாங்க. ஜூனியர் அசிஸ்டன்ட் குரூப் 4ல் வாழ்த்துக்கள். தமிழரசன் வாங்க. பௌசிகா இருக்கீங்களா? பௌசிகா, இளம்பாரதி, இந்து பிரியா, பிரபு, சொக்கலிங்கம், சொக்கலிங்கம் வாங்க. மைதிலி, வாங்க வாங்க. அடுத்து இந்த விழாவினுடைய மிக முக்கியமான மையக்கருன்னு நான் நம்புறது என்னென்னா, இப்போது ஐயா கையால் விருது வாங்கின எல்லாருமே பணியில், அரசு பணியில் இணைய போகிறாங்க. ஐயா முன்னாடி ஒரு உறுதிமொழி எடுக்கிறது, ஏன்னா நேர்மையாக பணிபுரிவோம் என்கிறது உறுதிமொழி. அனைவரையும் நான் மேடைக்கு அழைக்கின்றேன். நீங்கள் வாங்கின அந்த விருதோடய வாங்க, மேடைக்கு வாங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசு இயந்திரத்தில் ஒரு அங்கமாக, ஒரு பணியாளராக பொறுப்பேற்க உள்ள நாங்கள் எங்களுடைய கனவு நாயகனான ஐயா இறையன்பு அவர்கள் விட்டு சென்ற விழுமியங்களை போற்றி பாதுகாக்கும் வகையில் நேர்மையாக மக்களுக்காக லஞ்சம் வாங்காமல் பணியேற்போம் என்று இந்த தருணத்தில் நாங்கள் உறுதியேற்கின்றோம்.
Now I request our faculty team also to join.